சார் வணக்கம் சார். மனிதர்கள் 30 வயசு வர குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. லவ் பண்ணுற வயசு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையை பற்றி யோசிக்க மாட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நாட்டை பற்றி யோசிப்பாங்களா? அவங்க ஏதோ பொழுதுபோக்கு மாதிரி, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, அந்த வயசு அப்படி. அவங்க நல்லா படிக்கிறதுக்கு 30 வயசு தாண்டினா தான் படிப்பே வரும். குழந்தை பிறந்துடும், மெடிக்கல் மருந்து மாத்திரை வாங்கணும், குழந்தைக்கு ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன செலவு வரும்போது அப்போத்தான் அவங்களுக்கு மனசு மைண்டு திறக்கும். என்னடா அவ்வளோ விலைவாசியில் ஏறுது, யார் அரசியல் பண்ணுறா, நம்ம நாட்டில் என்ன நடக்குது, சம்பாதிக்கிற காசு பத்த மாட்டுது. இந்த 30 வயசுக்கு மேலே தான் அந்த இதே ஓடும். அதுக்கு தான் சார் சொன்னேன், 30 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு உள்ள ஓட்டு போடணும்ண்டு. ரெண்டாவது சார், 50 வயசு தாண்டிட்டா பிள்ளை ஊட்டியை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற வயசு பெரிய கஷ்டம் வரும் குடும்பத்துக்கு. ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுத்தாலும் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க, 5000 ஆச்சு. 4 பேர் கொடுக்குறாங்க, 4 5 20,000 ஆச்சு. நீங்கள் 365 நாள் ஓட்டு போட்டாலும் மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. என் குடும்பத்தை திருத்தம் இல்லை சார், அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி நான் திருத்த முடியும்? இது அரசு தான் சரி பண்ணணும். நீ நல்லவனா வாழு என்று நம்ம சொல்ல கேட்க மாட்டாங்க. நான் விட்டுட்டேன். அடுத்து சார், 50 வயசுக்கு மேலே கஷ்டம் வரும்போது அவங்க காசை வாங்கி ஓட்டு போடுறாங்க. அவங்க சூழ்நிலை போட்டி, ஒன்றுக்கு ஒன்று போட்டி. அவங்க காசு வாங்குறாங்க, அவங்க காசு வாங்குறாங்க, நம்ம எதுக்கு வாங்கக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கண்டா, இந்த 20 வருஷத்துக்குள்ளே ஓட்டு வச்சிங்கண்டா மக்கள் தொகை குறைஞ்சிக்கிறோம், ஓட்டும் கரெக்டாக போடலாம். ஒரு அனுபவசாலி ரொம்ப கஷ்டத்தில் சூழ்நிலை வரும்போது அவங்க தான் யோசிக்க முடியும். அதனால தான் சார் சொல்கிறேன், பார்த்து முடிவு பண்ணுங்க.
ஒரு ஓட்டு போடுறோம்டா, அதுக்கு முன்னாடியே மக்கள் குறைய தீர்க்கணும். அதான் சார் சரியான அரசியல். ஊருக்குள்ளே தண்ணி இல்லையா, தண்ணியை கட்டி கொடுக்கணும், பைப் போட்டு கொடுக்கணும். ஊருக்குள்ளே கரண்ட் இல்லையா, கரண்ட் இழுத்து கொடுக்கணும். அந்த கோரிக்கையை நிறைவேற்றின பின்னாடி ஓட்டு போடுங்க. இதை யாருமே செய்ய மாட்டாங்க. காசு கொடுத்தீங்களா, ஓட்டை போட்டுருவோம். இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதை சரி செய்யணும்டா அரசு தான் சரி செய்ய முடியும். அரசியலுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு நாட்டுக்கு நல்லது பண்ணுறது மாதிரி தெரியல. எதுவுமே பண்ணல சார். என்ன சார் பண்ணியிருக்காங்க? என்கிட்ட இருந்து 1000 ரூபாய் வாங்குவாங்க, ஏதோ ஒரு வழியில் சாக்லேட்டோட ஒரு பைசா வரின்ட்டு எடுத்துருவாங்க. ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கினா அதில் ஒரு பைசா. இப்போ புதுசாக வந்திருக்க ஒரு சிஸ்டம், மல்லிகை கடையில் போய் 5000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன். அரிசி, சீனி, பருப்பு, காய்கறின்ட்டு. காசை கொண்டு போனால் கீழே போட்டுறோம், இல்லைன்னா விழுந்துருது. இப்போ ஃபோனில் இருக்குது. அந்த 5000 ரூபாய்க்கு எத்தனை GST போட்டிருக்காங்க. இந்த பணத்தை அப்படி அனுப்புனா அதுலேயும் காசு எடுக்கிறாங்க. பார்த்தீங்களா சார், எவ்வளோ பெரிய கொடுமையெல்லாம் நடக்குதுண்டு. அந்த 5000 பொருளில் எத்தனை GST போட்டிருக்கீங்க, எழுதவே முடியாது சார். அவ்வளோ GST இருக்குது சார் அதில். அந்த 5000 பொருளில் அவ்வளவு GST இருக்குது. என்கிட்ட இருக்க பணத்தை அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். இந்த ஃபோன்லேருந்து அந்த ஃபோனுக்கு மாறப்போகுது, அதுக்கும் பணம் எடுக்கிறாங்க சார். எவ்வளோ பெரிய கொடுமையெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கள் சார். இந்த உடம்பே பூரா GST தான் சார் இருக்குது. இவங்க அரசியல் பண்ணுறோம்ண்டு என்ன நல்லா செஞ்சுருக்காங்க? என்கிட்ட இருந்து 1000 ரூபாய் வாங்கி 500 ரூபாயை திண்டு விட்டு மிச்சம் 500 ரூபாய் எனக்கே கொடுக்குறாங்க. மக்கள் பூரா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க சார். அவங்களுக்கு சொன்னாலும் புரியாது. இருக்க வரைக்கும் வாழ்வோம், 20 வருஷம் வாழ்வோம், 30 வருஷம் வாழ்வோம், 50 வருஷம் வாழ்வோம் அப்படின்ட்டு ஏதோ வண்டி ஓடுனா போதும்னு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் போராடி ஒன்றும் பண்ண முடியாது சார். நீங்கள் ஜிஎஸ்டி வாங்குங்க, நான் தப்பே சொல்லலை, அது நாட்டுக்கு நன்மை தான். ஜிஎஸ்டி வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை சார். அதை சரியான முறையில் பயன்படுத்தணும் சார். 1000 ரூபா வாங்கி வச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுக்கு தண்ணியை உருவாக்கி கொடுங்க, எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க, ரோட்டில் இருக்க குப்பை பூரா பறக்குங்க, இந்த கொசுவுக்கு மருந்தடிங்க. இந்த மாதிரி எவ்வளோ சார் இருக்கு பொது சேவைகள் இருக்குல்ல சார், அதை செய்யலாம்ல சார். ஜிஎஸ்டி உருவாக்குனது இந்த காலத்துலேருந்து இருக்க வரி, அது சரியான முறை தான், தப்பாலாம் சொல்ல கிடையாது. அதை சரியாக பயன்படுத்தலைன்னு தான் சொல்கிறேன். மக்களை உழைச்சி உங்களுக்கு எவ்வளோ வரி கொடுக்குறதுன்னு தயாராக இருக்காங்க. அதை மக்களுக்கு பணமாக கொடுக்காதீங்க, மக்களுக்கு உருவாக்கி கொடுங்க, பூமியை ரெடி பண்ணுங்க, பூமியை சுத்தம் பண்ணுங்க. இதைத்தான் சார் செய்யணும். ஏதோ சோம்பேறி வேலை பார்க்குறது மாதிரி அவங்க வாட்டுக்கு வாங்கிக்கிறாங்க, திருப்பி எங்களுக்கே கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் படிக்காத காலத்தில் கூட நல்லா இருந்துச்சா சார்? இவ்வளோ படித்து ஏன் சார் இப்படி இருக்காங்க? மனுஷன் படித்ததே கொஞ்சம் டெவலப் ஆகுறதுக்கு தான். நாடு டெவலப் ஆகலையா சார், ரொம்ப வீக்காக போச்சு. இதை பச்சை பிள்ளைங்க மாதிரி, அம்மா எனக்கு பலூன் வேணும், அம்மா எனக்கு பொம்மை வேணும். இந்த அரசியல்வாதி செய்கிற வேலையை பாருங்க சார். மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கி கோயில் கட்டுறாங்க. கேட்டால் கடவுள் தான் நம்மளுக்கு கொடுக்கும்டுவாங்க. மக்களுக்கு புரியவே மாட்டேது. மக்கள்கிட்ட பிடுங்கி அப்பாவுக்கு செலை வைக்கிறாங்க. பாருங்க அவங்க பார்க்குற வேலையை. எத்தனை நாளைக்கு பிடுங்குவீங்க? எத்தனை நாளைக்கு உங்களால் காசை பிடுங்க முடியும்?
உங்கள் வாட்டுக்கு பிடுங்குறீங்க, இருக்க காசை பூரா பிடுங்கிட்டீங்க. ஒரு தொழில் ஓடலை. 1000 ரூபா சம்பாரிச்சு 1200 ரூபா செலவு வருது. பூரா ஃப்ரீ, பஸ்ஸு ஃப்ரீ, அரிசி ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. எவ்வளோ நாளைக்கு கொடுப்பீங்க? உங்கள்கிட்ட காசு இருந்தால் தானே கொடுப்பீங்க. நாங்கள் உழைக்கலண்டா நீங்கள் ஃப்ரீ கொடுக்குறீங்க. நான் வாங்கி சாப்பிட்டு நான் பாட்டு படுத்துடுறேன், வேலைக்கு போக மாட்டேன். உங்களுக்கு எப்படி சார் ஜிஎஸ்டி வரும்? ஏன் சார் 1000 ரூபா பணம் கொடுக்குறீங்க, நான் வாங்கி தின்றுட்டு இப்போ செலவு பண்ணிக்கிறேன். அரிசி கொடுக்குறீங்க, அதை வாங்கி சாப்பிட்டு நான் பாட்டு படுத்துக்கிறேன். காசு உங்களுக்கு எங்கேருந்து வரும் சொல்லுங்கள் சார்? பஸ்ஸுலேயும் ஃப்ரீயாக போயிட்டு வந்துடுறேன், எல்லாமே ஃப்ரீயாக்கிடுறீங்க. பணம் உங்களுக்கு எப்படி சார் வரும்? நாங்கள் கொடுத்தா தானே உங்களுக்கு பணம் வரும். உண்மையா சார்? எல்லாமே மக்களுக்கு ஃப்ரீ. நாங்கள் வேலைக்கு போக மாட்டோம். எல்லாமே ஓசியாக கிடைக்கும்போது எங்கள் வீட்டில் வேலைக்கு போக சொல்ல முடியுமா? கேட்டால் சண்டையாக பிடிப்போம். என்ன நீ என்ன காசு கொடுத்து சோறு ஊத்துறா? நான்லாம் ரேஷன் அரிசி கழுவி நானே போட்டு சோறாக்கி சாப்பிடுவேன். என்னை சொல்ல முடியாத. காசு நான் கொடுத்தா தானே வீட்டில் சண்டை வரும், வேலைக்கு போவேன். எல்லாமே நீங்கள் கொடுத்துட்றீங்க. நான் சாப்பிட்டு நல்லா தூங்குவேன். எனக்கு மாத்திரை மருந்து பெரிய ஆஸ்பத்திரியில் ஓசியாக கிடைக்குது, வாங்கி சாப்பிட்டுக்கிடுவேன். உங்களுக்கு காசு எங்கேருந்து சார் வரும்? பணம் எங்கேருந்து வரும்? நான் பஸ்ஸில் இருந்தால் தான் உங்களுக்கு பணம் வரும். நான் போய் காசு ரேஷன் கடையில், இது கடையில் மளிகை கடையில் வாங்கினா தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி ஆகும். ரேஷன் கடையில் எல்லாம் வாங்கி சாப்பிட்ருவேன். சோறு ஆக்கி வச்சு நல்லா தண்ணியை ஊற்றி பச்சை மிளகாய் கடிப்பேன். இல்லை அதுவும் இல்லைன்னா நான் வெறும் சோறை கூட சாப்பிடுவேன். சோம்பேறி ஆயிடுவேன் நான். வேலை செய்யாமல் இருக்க இருக்க எனக்கு சோம்பேறி ஆயிரும். கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா சார்? Free free free, எதாக இருந்தாலும் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்.
வருஷத்துக்கு 12 சிலிண்டர் தரேன். அப்போ நான் எதுக்கு, எனக்கு எதுக்கு காசு சார்? கரண்ட்டு பில்லு ஓசி. அப்புறம் எனக்கு எதுக்கு சார் காசு? நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? படித்தது எதுக்கு சார்? இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கா? கொஞ்சம் யோசிங்க சார். கிணத்துல தண்ணி வற்றி போனால் காட்டுக்கு தண்ணி போகுமா? கொஞ்சம் யோசிங்க. ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு கொடுத்தீங்கன்னா அவங்க போயிடுவாங்க சார். ஒன்றும் முடியலையா எனக்கு தெரியாதுன்ட்டு போய் அமெரிக்காவில் உட்காருவாங்க, ஜப்பானில் உட்காந்துக்கிடுவாங்க, சீனாவுக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீடு இருக்கும், காடு இருக்கும், தோட்டம் இருக்கும், அவங்க வாங்கி போட்டிருப்பாங்க. இங்கே இருக்க தமிழ்நாட்டு மக்கள், இந்தியா மக்கள் தான் அழுகணும். கேளுங்க சார், யோ உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாண்டு. பூமியில் போடுங்க, வாங்குற காசை பூமியில் போடுங்க சார். பூமியில் போட்டு பொது சேவை, பணக்காரங்க, ஏழைங்க, பிச்சைக்காரன், செருப்பு தைக்கிறவன் எல்லாத்துக்கும் பொதுவாகட்டும். தண்ணி இல்லாமல் செருப்பு தைக்கிறவன் 10 ரூபாய் தண்ணி வாங்கி குடிக்கிறாப்புல. பக்கத்தில் ஒரு பைப் இருந்தால் குடிச்சிக்கிறவாரு, ஒரு டம்மில் வச்சுருந்தா குடிச்சிக்கிறவார்ல, 10 ரூபா மிச்சமாகுதா? இதான் சார் நாட்டுக்கு நன்மை. ரோடு சரியில்லாமல் குண்டக்க மண்டக்க ஓட்டுறோம், ஒரு வீல் ஒடிஞ்சு போகுது, சக்கரத்தில் ஒரு நட்டு ஒடிஞ்சு போகுது. இதெல்லாம் பொதுமக்கள் செலவு தானே. ரோடு நல்லா இருந்தா ஒரு 50 ரூபா மிச்சம் பண்ணு வீட்டுக்கு கொண்டு போகலாம்ல சார். என்ன சார் பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு பூமியில் போடுங்க. காசை வாங்கி வாங்கி திருப்பி எங்களுக்கே கொடுக்காதீங்க. இது வந்து நாட்டுக்கு அழகு கிடையாது, வீட்டுக்கு அழகு கிடையாது, நம்மளுக்கும் அழகு கிடையாது சார். சரியா சார்? மாற்றி யோசிங்க. இந்த பிரின்னு சொல்கிறத விடக்கூடாது சார். பூமிக்கு நல்லது பண்ணு. இந்த காசு சார், இந்த காசு சார்ன்னு சொல்கிறது அவங்கள பூராத்தையும் பிடிச்சி லாக் பண்ணுங்க சார். இது பின்னாடி ரொம்ப பாதிக்கும் சார். மக்களை பூரா சோம்பேறி ஆக்கிறேன், நாட்டை பூரா கடன் ஆக்கிறேன்.
பூமியை கெடுக்கிறதுக்கு பெரிய பிளான். யார் போட்ட பிளான்னு தெரியல சார். பார்த்து இந்த பெரிய ஃபுல்லாக லாக் பண்ணுங்க. வரி வாங்குங்க, நான் வேணாம்னு சொல்லவே இல்லை. மக்கள் யாரும் வேணாம்னு மாட்டாங்க. சரியான முறையில் பொதுவாக பணக்காரங்களாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பொதுவான வேலையை பாருங்கள். ஃபஸ்ட்டு பூமியை சுத்தப்படுத்துங்க. ஓகேவா சார்?